Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சேனைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். இது வந்து சைட் டிஷ்ஷுக்கெலாம் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க அப்படி ஒரு சூப்பரான சேனைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். சேனைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிழங்கெல்லாம் இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் கல் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். அதோட கொஞ்சமாக சின்ன துண்டு புளியும் போட்டு ஒரு முக்கால் பதம் வேகணும் கிழங்கு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை வடித்து எடுத்துடலாம். அது ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தேங்காய், கசகசா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குறவாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாயில் வந்து இப்போ கடலெண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அதில் வந்து நம்ம சேனக்கிழங்கு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதில் தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை ஒரு கொத்து, சின்ன வெங்காயம் 50 கிராம் தோல் உரித்து இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இடித்து சேர்த்தோம்னா அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு இடித்து எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூட சேர்த்து வதக்கி விட்டுறலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு table spoon red chilli powder, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா அடி பிடிக்கும். அதனால் மிதமான தீயிலே நல்லா இப்போ வதக்கி விட்டுறலாம் மசாலாலாம். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம பொரிச்சு வச்சுருக்க சேனக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ சேனக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே மசாலா அரைச்சி வச்சோம்ல, தேங்காய், கசகசா, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அதை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக அதை அந்த மிக்சி ஜார் அப்படியே கழுவி ஊற்றலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு வேக வச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நல்லா அந்த நம்ம ஊற்றின தண்ணியெலாம் நல்லா ஃப்ரை ஆகி நல்லா வற்றி வந்துருச்சு. அவ்வளோதாங்க நம்மளோட சேனக்கிழங்கு ஃப்ரை ரெடி. இப்போ கொத்தமல்லி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான சேனக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.